Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்னொரு சீரியல்லையும் New entry வந்திருக்காங்க. யாருன்னு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய பேர் New entry வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நான் கனா சீரியலில் ஒருத்தங்க New entry வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ ஒரு சீரியலில் இவங்க போக போகிறாங்களாம். யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாவம் கணேசன், அதுக்கப்புறம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 2 இதில் ஆக்ட் பண்ணவங்க தான் ஹாசினி. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சோஷியல் மீடியா பேஜில் சில பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கெஸ் the serial அப்படிங்கிற கேப்ஷனோட ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியல, கெஸ் the serial வேறு சொல்லியிருக்கிறாங்க. எந்த சீரியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். ஆனால் பாக்கியலட்சுமி சீரியல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. வேறு எந்த சீரியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எந்த சீரியலாக இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். இப்பொழுது எனக்கு தெரிஞ்சு எந்த சீரியலுமே தெரியல. நம்ம கெஸ் பண்ணுவோம் எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை மேரேஜ் ட்ராக் போகிற சீரியல் போவாங்களா, இல்லை வந்து வேறு ஏதாச்சும் நியூ கேரக்டர் கொண்டு வர்றாங்களா, நியூ கேரக்டர் கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களா, இல்லை வேறு ஏதாச்சும் கெஸ்ட் அப்பியரன்ஸாக வராங்களா சீரியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் நம்ம வரும்போது தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் New entry அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.